Tirunelveli மாவட்டத்தில் மருத்துவ கழிவுகள் மீண்டும் கொட்டப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மானூர் மதவக்குறிச்சி அருகே ஆலங்குளம் செல்லும் சாலையில் காலாவதியான மாத்திரைகள், டானிக்குகள், சிரிஞ்சிகள் அதிகளவு கொட்டப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்ட நிர்வாகம் பசுமை தீர்ப்பாயம் என பல தரப்பில் இருந்து கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிறகும் மீண்டும் மீண்டும் கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவது தொடர்கதையாகியுள்ளது. கேரள முதல்வரை அழைத்து தொகுதி மறுவரை குறித்து பேசும் முதல்வர் ஸ்டாலின், தமிழகம் ஒன்றும் குப்பை தொட்டி இல்லை என கேரள முதல்வரிடம் தெரிவிப்பாரா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நெல்லையில் பிரேக் பிடிக்காமல் பழுதான விடிய அரசின் தகர டப்பா பேருந்து மின்கம்பம் மீது மோதியதில் பயணிகள் 10 பேர் காயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லையிலிருந்து சுத்தமல்லி நோக்கி சென்ற அரசு பேருந்து பேட்டை செக்கடி அருகே வந்தபோது பிரேக் பிடிக்காமல் தறிக்கெட்டு ஓடியது. இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடிய நிலையில் அரசு பேருந்து சாலையோர மின்கம்பத்தில் மோதி நின்றது. இந்த விபத்தில் 10 பேர் காயமடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக எதிரே வாகனங்கள் எதுவும் வராததால் பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. இதனால் கடும் கோபத்திற்குள்ளான பயணிகள் அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்காத விடியா ஸ்டாலின் அரசு பெரும் விபத்து நடந்து பல உயிர்களை பலி கொடுத்த பின்னர்தான் திருந்துமா, வருமுன் காப்போம் என்பதெல்லாம் ஸ்டாலின் அரசுக்கு தெரியாதா என்று தங்கள் ஆதங்கத்தை கொட்டித் தீர்த்தனர்.